கடந்த பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் ஒரு சாதி அசிங்க கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி அவமான கொலை, சாதி திமிர் கொலை வந்து ஒன்று நடந்திருக்கு. அது குறித்து தான் இந்த பதிவில் பேச போகிறோம். விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வத்தலகுண்டு பகுதியில் ராமச்சந்திரன் அப்படிங்கிற இருபத்தி நாலு இளைஞனும் ஆர்த்திங்கிற இருபத்தி ரெண்டு வயது இளம்பெண் யுவதியும் வந்து கா நீண்ட நாட்களா நீண்ட வருடங்களா வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. காதலிச்சுட்டு வந்தது வந்து இரு வீட்டார் தரப்புக்கும் தெரிய வந்துருது. பெண் வீட்டார் வந்து கடுமையா எதிர்க்கவே பெண் வீட்டாரை எதிர்த்து சாதி மறுப்பு திருமணமா ரெண்டு பேரும் திரு கடந்த ஜூன் மாதம், அதாவது இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த ஜூன் மாதம் வந்து இந்த திருமணத்தை செய்திக்கிறாங்க பெண் வீட்டார் எதிர்ப்போட. பெண் வீட்டார் தரப்புல கடுமையான எதிர்ப்பு இருக்கிறதுனாலையும் அவங்க பக்கம் இருந்து கொலை மிரட்டல் வரைக்கும் வர்றதுனாலையும் திருமணத்தின் போதே வந்து காவல்துறையிடம் வந்து முறையிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. ஆனா காவல்துறை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, ஆர்த்தியோட வீட்டுல அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு சமாதானம் பேசி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அது ஒரு ஒரு கொலை மிரட்டல் வருது, ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடக்குது, அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், அந்த தம்பதியருக்கான உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இல்லை இப்படி ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஒரு அசம்பாவிதம், ஒரு கொலை படுபாதக செயல் நடக்காம பாதுகாக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. ஆனா எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி எந்த சம்பவங்கள்லையுமே காவல்துறை உரிய முன்னெச்சரிக்கையோட மட்டும் இல்லை, அதற்கான முகாந்திரத்தோட புகார் அளிக்கும் போது கூட அந்த பாதுகாப்பு முன் அளிக்க முன்வராம இருக்கிறத தான் நம்ம தொடர்கதையா பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரியான ஒரு தொடர்கதையோ தொடருங்கிற புள்ளி போட்டோ இந்த விஷயத்திலையும் காவல்துறை செஞ்சிருக்கு. அவங்களோட மெத்தன போக்குனாலையும் கூட இந்த படுகொலை வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் வந்து அதே பகுதியை சேர்ந்த நாயுடு சமூகத்தை சேர்ந்த பெண் வீட்டார் வந்து தேவர் சமூகம். நாயுடு சமூகத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் வந்து கடந்த பதின பன்னெண்டாம் தேதி வந்து பால் கறந்துட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. அப்போ இடையிலேயே குறுக்க மறிச்சு, பால் வியாபாரம் தான் பண்றாரு, பால் கறந்துட்டு போகும்போது குறுக்க மறிச்சு ஆர்த்தியோட வீட்டார் அவங்க அப்பா உட்பட அண்ணன் உட்பட அனைவரும் சேர்ந்து குடும்பமே சேர்ந்து சரமாரியா வெட்டி படுகொலை செய்யறாங்க ராமச்சந்திரனை. அந்த ராமச்சந்திரனோட படுகொலைக்கு நீதி கேட்டு அந்த பெண் வந்து ராமச்சந்திரனோட உடலை வாங்க மாட்டேன் அப்படின்னு கடுமையா அழுது புரண்டு போராட்டம் பண்றாங்க. இன்னைக்கு இந்த தரப்புல ராமச்சந்திரன் வீட்டு தரப்புலயும் தனக்கு ஆத அங்கேயும் நான் போய் சேர முடியாது, என் வீட்டுக்கும் நான் போய் சேர முடியாது, இன்னைக்கு நடுத்தெருவுல நான் நிக்கிறேன் அப்படின்னு அவலக்குரலோட அந்த அந்த இளம் பெண் வந்து கதறது அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குற எல்லாரையும் நெஞ்ச உருக்குற காட்சியா இருக்கு. உடனே பலர் வந்து பல ஜாதி வெறியர்கள் வந்து நினைக்கலாம், இதுக்காக தான் உங்களை காதலிக்க வேணாம்னு சொல்றோம். இங்க காதலுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறவங்களுக்கு அறிவுரை வழங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படியான சூழல் நடக்கும்போது அதனாலதான் உங்களை காதலிக்க வேணாங்கிறோம், உயிரை விட உங்களுக்கு காதல் பெருசா, இன்னைக்கு நீ தானே நடுத்தெருவில் நிக்கிற அப்படிங்கிற குரல் தான் பெரும்பாலும் ஒலிக்குமே தவிர, இப்பேற்பட்ட படுபாதக செயலை செஞ்ச மூடத்தன மூடத்தனத்தை செஞ்ச அசிங்கத்தை செஞ்ச அந்த பெற்றோர்களையோ இந்த பெண்ணோட அண்ணனையோ யாருமே வந்து குற்ற கேள்வி கணைகளால நம்ம தொலைக்கிறதே கிடையாது. ஒரு பொது புத்தியா பொது உளவியலா வந்து தொடர்ந்து காதலர்களையே நாம குற்றவாளிகளா மாத்திக்கிட்டு இருக்கோம். காதல் என்னைக்கும் குற்றமாவோ குற்ற குற்றவாளி கூண்டுலையோ நிக்காது. காதல் எத்தனை எதிர்ப்புகளை மீறியும் எத்தனை படுகொலைகளை செய்தாலும் காதல் இருந்தே தான் தீரும். அதை நம்மளால மாற்ற முடியாது. ஏன்னா காதல் இயற்கையானது. காதலை எதிர்ப்பதும் காதலை மிரட்டுவதும் காதலிக்கிற நபர்களை கொல்வதன் மூலமா காதலை கொல்ல முயற்சிப்பதும் தான் செயற்கையானது. ஆக நாம செயற்கைத்தனமான இயற்கைக்கு எதிரான நபர்கள்கிட்ட தான் நம்மளோட புத்திசாலித்தனத்தையும் அறிவுரையையும் அவங்க கிட்ட தான் நம்ம காட்டுறோம். பாதிக்கப்பட்டு தெருவில் நிற்கிற நபர்கள் கிட்ட போய் இதனாலதான் நான் அப்பவே சொன்னேன் அப்படிங்கிற அந்த சாதி வெறி மனப்பான்மையை நம்ம காட்டக்கூடாது. அப்படி உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்களும் ஜாதி வெறி பிடித்த மிருகமே அப்படிங்கிறத சுய பரிசோதனை செஞ்சுக்கிங்க. இந்த சமூகத்துல போ பெரும்பாலும் இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் வந்து எந்த இடத்துல நாங்க நிகழும் அப்படின்னா, ஒரு பட்டியல் பிரிவுல இருந்து ஒரு தலித் மக்கள்ல இருந்து ஒரு ஆண் வந்து ஒரு ஓபிசி பிரிவுல இருக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிடும் போது அந்த பெண்ணையோ அல்லது இந்த பட்டியல் பிரிவுல இருக்கிற ஆணையோ இளைஞனையோ வந்து கொல்ல முற்படுவாங்க. மெஜாரிட்டியான படுகொலைகள் வந்து மெஜாரிட்டியா காதலுக்காக உயிரிழக்கிறது, இந்நேரம் போர்க்கள வாழ்க்கையிலே இருக்கிறது அப்படிங்கிறது பட்டியல் பிரிவு அல்லது தலித் மக்கள் தான். அவங்களோட வாழ்க்கை முறையே ஒரு போர்க்களம் தான், தினம் தினம் ஒரு போர்க்களம் தான். அவங்களோட குழந்தை பருவத்திலிருந்து அவங்க மரணிக்கிற வரைக்கும் அந்த மரணமே ஒரு போர்ல தான் நிகழும். குழந்தை பருவத்திலிருந்து அவங்க தீண்டாமையை அனுபவிக்கிறாங்க. சமீபத்துல கூட பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் வந்து எங்க வீதி நிலத்தின் வழியா போகக்கூடாது, இந்த பாதை வழியா போகக்கூடாது அப்படிங்கிற தீண்டாமையை பார்த்தோம். அது குழந்தை தான், அது பிஞ்சு தான். அந்த பிஞ்சு மனத்துக்கு என்ன தெரியும், சாதிங்கிறது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத அப்படிங்கிற அறிவு கூட இல்லாம வயதான நபர்கள் வந்து குழந்தைகள் மீது சாதிய தாக்குதலை நடத்துவாங்க, தீண்டாமையை பார்ப்பாங்க. நீ என் வீட்டுக்குள்ள வராத, நீ எல்லாம் நல்லா படிக்கிறியா, இவெல்லாம் அதிகமா படிக்கிறான், அப்புறம் நாமெல்லாம் என்ன, நீ எல்லாம் என் முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார்றியா அப்படின்னு ஏகப்பட்ட ஒடுக்குமுறைகளை குழந்தை பருவத்துல அனுபவிக்கிறாங்க. இளைஞர்களான காதலால படுகொலை செய்யப்படுறாங்க. இயற்கை உணர்வு, அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். காதல் எல்லாருக்குமானது, எல்லாருக்கும் வரும். எவனா இருந்தாலும் காதலுக்கு உட்படாத ஆட்கள் கிடையாது. அப்படிங்கும் போது ஆனா காதலிக்கிறதால மட்டுமே ஒரு சமூகம் வந்து குறிவைத்து படுகொலை செய்து வீழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு போர்க்கள வாழ்க்கையை காதலே அவங்களுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னா அதுவும் அந்த பட்டியல் பிரிவு தலித் மக்களுக்கு தான். சரி, இந்த காதல் பருவத்தையெல்லாம் தாண்டி ஒரு வேலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேலை கிடைச்சிருக்கு?
உன் நிலத்துல கூலி வேலையோ, ஒரு நிறுவனத்துல அங்கேயும் போய் கூலி வேலையோ, கழுவுற வேலையோ, எடுக்கிற வேலையோ, பிடிக்கிற வேலையோ, மூட்டை தூக்குற வேலையோ, நிச்சயமற்ற தினந்தோறும் சோத்துக்கு உழைக்கக்கூடிய வாழ்க்கை மட்டுமே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வயதானா அங்கேயும் கூலி வேலை, இல்ல சாக்கடை அள்ளுற வேலை, இல்ல மலம் அள்ளுற வேலை, ஏதாவது ஒண்ணு. அந்த வாழ்க்கையே தினம் தினம் போராட்டமும் போர்க்களமுமான வாழ்க்கைய நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற சக சகோதரங்களுக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம இப்படியான வாழ்க்கை இருக்கு, அதை நம்ம கண்டும் காணாம போய்கிட்டு இருக்கோம். இதுல காதலித்தால் வேற மரணம் அப்படிங்கிற சூழலும் போர்க்கள வாழ்க்கையும் அவங்களுக்கு இருக்கு. இதை தாண்டி இந்த மாதிரி அங்கும் இங்கும் அறிவு கட்டத்தனமா பொதுவா ஒரு பார்வை இப்போ கொஞ்ச காலமா என்ன இருக்கு அப்படின்னா, ஆஹ் பட்டியல் பிரிவு தலித் மக்கள் அல்லாத மற்ற சா சமூகங்கள்ல சாதிகள்ல ஓரளவுக்கு அந்த சாதியை ஏத்துக்கிறான், அங்க கொலை வரைக்கும் போறதில்ல, இல்ல வீட்டை விட்டு துரத்தி விட்டுறான், இல்ல பேசாம நின்னுடுறான் அப்படிங்கிற ஒரு இது இருக்கே தவிர, கொலை அளவுக்கு மற்ற ஓபிசி சமூகங்களுக்குள்ள நடக்கிற அந்த சாதி மறுப்பு திருமணங்கள்ல அந்த அளவுக்கு இப்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு இருந்தாலும் அங்கங்க இது மாதிரியான படுகொலைகள் நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான விடயங்களுக்கு தான் மிக முக்கியமா ச- ஆணவ படுகொலைகளை தடுக்கிற சிறப்பு சட்டத்தை முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க உள்ள அத்தனை இயக்கங்களும் முற்போக்குவாதிகளும் தொடர்ந்து வலியுறுத்திய வண்ணமா போர் போராட்டம் நடத்துற வண்ணமா தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இது வெறுமனே பட்டியல் பிரிவு மக்களுக்கான, பட்டியல் பிரிவு இளைஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டம் மட்டுமே கிடையாது, அந்த பெண்களுக்கானது மட்டும் கிடையாது. இந்த மாதிரியான ஜாதி வெறி பிடித்த மிருகங்கள் அனைத்து சாதியிலும் இருக்கான். அவனை மண்டையை கழுவி விடுற வேலையை செய்யற ஜாதி வெறி சங்கங்கள், ஜாதி வெறி பிடித்த ஜாதிய தலைவர்கள் வந்து அனைத்து சமூகத்திலும் இருக்கான். ஆக இப்படியான ஒரு சாதிய ஆணவ கொலைகளை தடுக்கிற சிறப்பு சட்டம் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கலாம். இதுவரைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, ஏற்கனவே இருக்கிற எஸ்சி எஸ்டி ஆக்டே போதும், அது மூலமாவே பண்ணிடலாம் அப்படின்னு இருந்தார். ஆனா ஆணவ கொலை கொலைகளை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த ராமச்சந்திரன் படுகொலை ஆணவ கொலை வழக்கிலே கூட அந்த பெண்ணோட தந்தை மட்டும்தான் போய் சரணடைஞ்சிருக்காரு. ஆனா ஒட்டுமொத்த குடும்பமா போய் தான் கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த விடயத்துல பாதிக்கப்பட்டவங்க இருவருமே ஓபிசி அல்லது பிசி சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால இது வெறும் கொலை வழக்கா மட்டும்தான் பதிவு செய்யப்படும். இது ஆணவ கொலையா பதிவு செய்யப்படாது. குறைஞ்சபட்சம் எஸ்சி எஸ்டியா இருந்தாவது இது எஸ்சி எஸ்டி ஆக்ட் பாயும். ஆனா இங்க அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்படியான சமயத்துல ஒரு ஆணவ கொலைகளுக்கான தடுப்பு தனி சிறப்பு சட்டம் இருக்கும்போது இதுல தொடர்பு கொண்ட அத்தனை பேரையுமே குற்றவாளிகளா மாத்தலாம். திட்டமிட்டவர்கள் முதல் திட்டத்திற்கு உதவியர்கள் வரை, கொலைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் வரை அத்தனை பேரையுமே குற்றவாளிகளா மாத்தி இதுல இன்னும் சிறப்பு கூறுகளை சேர்த்து அவர்களோட சொத்தை பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்ட தரப்புக்கு கொடுக்கிற அளவுக்கான வலுவான ஒரு சட்டத்தை இயற்றும் போது இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளை வெகுவா குறைக்கலாம். அது ஜாதி வெறி பிடிச்சிட்டு சங்கங்களை வச்சு இந்த மாதிரியான கொலைகளை கொலைகளை பின்புறம் இருந்து இயக்குற நபர்கள் வரைக்கும், ஜாதி சங்கங்கள் வரைக்கும் இந்த மாதிரியான சிறப்பு சட்டத்தை கொண்டு வரும்போது கட்டுப்படுத்தப்படும். ஏன்னா அவன் தான் பின்னாடி தூண்டி விட்டுட்டு எவனோ கூலிப்படையை இறக்கி விட்டுட்டோ இல்ல குடும்பத்தை தூண்டி விட்டுட்டோ பின்னாடி உட்காந்துக்கிட்டு அரசியல் லாபம் பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரியான பொறுக்கிகளை புறம்போக்குகளை தூக்கி உள்ள வைக்கவும் அவன் எதுக்காக இந்த வேலையை பண்றானோ, சொத்து சேர்த்து சுக வாழ்க்கை வாழ் வாழ்ந்து மற்றவங்க பலி கொடுத்தாவாவது நாம சுகபோகமா வாழலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தோட அவன் சங்கம் நடத்துறான் இல்லையா, அந்த அடிப்படை ஆணி வேறையே அசைச்சு பார்க்கலாம் இந்த சட்டம் இருந்தான். அப்போ அவனை குற்றவாளி ஆக்குறது மட்டும் இல்லாம அவன் சொத்தையே பறிமுதல் செய்யும் போது இந்த சட்டம் மிக வலுவான சட்டமா இந்த குற்றங்களுக்கு, இந்த மாதிரியான குற்றங்களை நடக்காம இருக்க அல்லது நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துற சட்டமா இருக்கும். சமீ கடந்த சட்டமன்றத்துல இதுக்கான சட்டம் இயற்றுறதுக்கான ஒரு சிறப்பு குழுவை வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி பாஷா தலைமையில முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறத நம்ம மிகுந்து வரவேற்பளிக்கிறோம். arasiyalvengayam வெகுவா இந்த செயலை பாராட்டுது. இதைத்தான் தொடர்ந்து முற்போக்காளர்கள் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இந்த செயல்பாடு வந்து வரவேற்கத்தக்கது. இந்த இந்த குழு விரைவான பரிந்துரையை அளிச்சு விரைந்து இந்த சட்டம் சட்டமன்றத்துல நிறைவேற்றப்படணும். தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் ஒரு தடவையோ இரண்டு தடவையோ தான் சட்டமன்றம் கூடும். அதுக்குள்ளவா இந்த சட்டத்தை நிறைவேற்றி சங்கி கும்பல்களோட அவதூறுகளை எல்லாம் எதிர்கொண்டு இதை ஒரு சட்டமா மாற்றி மக்கள் கையில கொடுத்துடணும் திமுக இந்த ஆட்சியிலே அப்படிங்கிறத நாம மீண்டும் வலியுறுத்திக்கிறோம். ஏன்னா திமுக வந்ததுல இருந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்தாலும் சோ சோசியலா ஒரு சில பிரச்சனைகளை அப்படியே கடந்து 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 போய்கிட்டு இருக்கு. இப்படி காவல்துறை சார்பில் லாக்அப் மரணங்கள் நிகழ்றதும், சாதிய ஆணவ படுகொலைகள் ஒரு புறம் நிகழ்றதும், சாதி வெறியர்கள் சுதந்திரமா சுத்துறதும், இந்த மூணு விஷயமும் திமுக ஆட்சியில கட்டுப்படுத்தப்படவே இல்லை. ஆணவ படுகொலைகளை படுகொலைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டம் கொண்டு வரும்போது இந்த மூணு இடத்துலையும் கடிவாளங்களை போடலாம். லாக்அப் மரணங்களுக்கு அது லாக்அப் மரணங்கள் வந்து வேறு மாதிரியானதா இருந்தாலும் கூட ஆணவ கொலைகளுக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வரும்போது இந்த மாதிரி புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா காவல்துறையினரையும் சஸ்பெண்ட் பண்ணி அவங்களையும் குற்றவாளிகளா சேர்த்து அவங்கள் மீதும் அதே ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தும் போது எல்லா விடயங்கள்லையும் இந்த மாதிரியான லாக்அப் டெத் முதல் கொண்டு அனைத்து விடயங்கள்லையும் காவல்துறைக்கும் ஒரு கட்டுப்பாடு ஏற்படும், அவங்க கிட்டையும் ஒரு சின்ன அச்ச உணர்வு ஏற்படும். பொதுமக்களை, குறிப்பா பட்டியல் பிரிவு மக்களை கிள்ளுக்கீரையா நினைச்சு போற போக்குல இஷ்டமயிருக்கு நினைச்சவங்களை கூட்டு வந்து அடிச்சு கொள்ற வேலையை அவங்களும் நிறுத்துவாங்க. கூடுதலா இந்த மாதிரியான சாதி மறுப்பு திருமணங்களுக்கு தங்க கடமை முடிஞ்சிருச்சு சமாதானம் பேசி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு கை கழுவி விடாம உரிய நடவடிக்கையை நம்ம வேலைக்கும் ஆப்பு வந்துரும், இல்லை நம்மளையும் சஸ்பெண்ட் பண்ணி வழக்குல சேர்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன அச்ச உணர்வு இருந்தா அதையும் பொறுப்போட செய்வாங்க காவல்துறை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். ஆக விரைந்து இந்த சட்டத்தை திமுக வந்து நிறைவேற்றணும். இந்த அறிவிப்பையே நம்ம வரவேற்கிறோம். சட்டமாக ஆகிடுச்சு அப்படின்னா தமிழ்நாடு இன்னும் திமுக திமுக அரசோட செயல்பாடுகளை நிச்சயம் வரவேற்பாங்க. இந்த மாதிரியான கேடுகட்ட கேவலமான செயல்கள் வந்து தமிழ்நாட்டுல மேலும் மேலும் குறையணும். சா இந்த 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 ஆர்த்தி குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களோ அவங்க அண்ணன் மாதிரியான நபர்களோ உங்களை சுத்தி தூண்டி விடுற புறம்போக்கு பொறுக்கி கும்பல் எவனுமே உங்க குடும்பத்தோட நல்லது கெட்டதுக்கோ க இன்ப துன்பங்கள்லயோ பங்கு பெற மாட்டான். உங்களுக்கு உங்க கஷ்டங்கள்ல பங்கு பெற மாட்டான். உங்களை தூண்டி விட்டுட்டு அதுதான் பெருமை, ஒரு பெண்ணை கொன்னாலும் பரவாயில்ல, பையனை கொன்னாலும் பரவாயில்ல, சாதிதான் பெருமை அப்படின்னு சொல்லுவான். உனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா பத்து ரூபாய் கொடுக்க மாட்டான் சுத்தி இருக்கிற எந்த பொறுக்கியும். அதை முதல்ல உணர்ந்துக்குங்க. உங்களை ஒரு அச்ச உணர்வுக்கும் உங்களை ஒரு குற்ற உணர்வுக்கும் தள்ளி உங்களை கொலை பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பி அவன் வெளியே சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த நாலு பேர் நாலு விதமா பேசுறவன் இவங்களுக்கெல்லாம் ஈல்டாகாம நீங்க இந்த காதலுங்கிறது யதார்த்தமானது அப்படிங்கிற அந்த மனநிலையில காலம் மாறிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, நாம புரிஞ்சு நடந்துப்போம். என்ன ஆமாண்டா பண்ணிக்கிட்டா அதனால என்ன, அவனும் மனுஷன் தானான்னு நீங்க பேசி பழகுங்க. இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுறவன் மூஞ்சில காரியை துப்பி பழகுங்க, அவனுங்களும் திருந்துவானுங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இனி ஒரு கொலை நிகழக்கூடாது, நிகழ்ந்து நாம் இப்படி பேசக்கூடாதுங்கிற எண்ணத்தோடவே இந்த பதிவையும் ஆஹ் நம்ம முடிக்கிறோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyal vengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.